சார், உங்க ரெண்டு பேர்ல யார் அந்த அம்மாவோட புருஷன்?
நான் இல்ல நீங்கன்னு சொல்ல வந்தேன்.
டேய், என்னம்மா?
டாக்டர் உங்களை கூப்பிடுறாரு.
மளிகை சாமான் 350 ரூபா, school fees okay, current bill தான் ஷாக் அடிக்குது.
டாக்டர், நிலைமை எப்படி இருக்கு?
இந்த மாசம் பரவாயில்ல, போன மாசம் தான் ரொம்ப மோசம்.
ஆட உங்க நிலைமை பத்தி கேக்குறீங்க, அம்மாவோட நிலைமை எப்படி இருக்கு?
ஓ அதுவா, அது உயிருக்கு ஒன்றும் ஆபத்து இல்ல. மண்டையில கொஞ்சம் பலமா அடிபட்டு இருக்கிறதுனால கோமால இருக்காங்க.
ஏன் டாக்டர் கோமான்னா என்னங்க?
மரக்கட்டை மாதிரி படுத்திருப்பாங்க, மூச்சு இருக்கும், பேச்சு இருக்காது, சுத்தி வர என்ன நடக்குதுன்னு தெரியாம சுயநினைவு இல்லாம இருப்பாங்க.
நினைவே வராதா டாக்டர்?
நினைவா வரலாம், வராம இருக்கலாம், வந்துட்டு போகலாம், இல்ல போயிட்டு வரலாம், போயிட்டு போயிட்டு வரலாம்.
ஏங்க என்னங்க இது, மயிலாப்பூருக்கு மாம்பலத்துக்கு டவுன் பஸ் விட்ட மாதிரி வரலாம், வராமலும் இருக்கலாம், வந்துட்டும் போகலாம், போயிட்டு வரலாம், இடையில பிரேக் டவுன் ஆகலாமா?
ஆமா ஆகலாமே, கோமானம் அப்படித்தான்.
ஓ, சத்தியமா ஒரு கண்டக்டர் தான்.
டாக்டர், இதை விட பெரிய ஆஸ்பத்திரியில கொண்டு போய் சேர்க்கலாமா?
அதெல்லாம் ஒண்ணும் பிரயோஜனப்படாது, வீட்லயே கொண்டு போய் வச்சு பாத்துக்கலாம். எதுக்கும் நீங்க ஒரு நர்ஸை வச்சுக்கோங்க.
ஐயா, டாக்டர் பேச்ச கேட்டு அம்மாவுக்கு துரோகம் பண்ணிடாதீங்க ஐயா.
நீ என்னப்பா கூட மாட ஒத்தாசிக்கு சொன்னாக்க, பக்கத்துல ஒரு டெத் கேஸ் இருக்கு, அதை டிஸ்போஸ் பண்ணிட்டு வந்துடுறேன்.
இவர் என்ன டாக்டரா இல்ல வெட்டியானா? போற போக பார்த்தா பாடியை மயான வரைக்கும் எடுத்து போய் அடக்கம் பண்ணிட்டு தான் வருவார் போல் இருக்கு.
வடிவு, உனக்கு கோமா வந்துருச்சுன்னு டாக்டரே சொல்லிட்டார். இனிமே நான் என்னம்மா செய்ய போறேன்?
எதையுமே சொல்லாம நீங்க கோமாவில் படுத்திருந்தாலும் குழப்பம் இல்ல. ரெண்டு புள்ளையில ஒரு புள்ளதான் அவர் புள்ளன்னு சொல்லிட்டு படுத்துட்டீங்க. இப்ப ரெண்டுல ஒண்ணு யாருன்னு அவர் கண்டுபிடிப்பாரு.
கோவிந்தா, இந்த விஷயம் உனக்கும் தெரிஞ்சு போச்சேன்னு தான் எனக்கு பெரும் கவலையா இருக்கு. இந்த விஷயத்த வெளியில யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு.
என்னங்க முதலாளி, இந்த விஷயத்தை வெளியில சொன்னா சொல்றவனுக்கு தான் கேவலம். இந்த விஷயம் நம்ம ரெண்டு பேரை தவிர வெளியில யாருக்கும் தெரியாம இருக்கணும்னா நீங்க கொஞ்சம் தாராளமா எனக்கு அப்பப்ப சில்லறை அடிக்கணும்.
நீ கேட்கறத குடுக்கறேன்டா.
என்னாச்சுப்பா? அம்மா கோமால இருக்கிறதா டாக்டர் சொன்னாரு. அம்மா கேப்ப எப்படி ஆச்சு?
நம்ம கார் ஆக்சிடென்ட்.
ஆக்சிடென்ட்ல கோமா வரல, ஆக்சிடென்ட்டுக்கு முன்னால ஒரு இன்சிடென்ட் நடந்தது, அதுலதான் கோமா வந்து இது கோமாவில குழப்பி
டேய் கோவிந்தா,
யோ மூடிட்டு இருக்கியா?
தலையில அடிபட்டு நான் என்னங்க பண்ண முடியும்?
அப்பா, டாக்டர் என்ன சொன்னாரு? அம்மாக்கு சுயநலம் வருமா வராதா? எனக்கு ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சாகணும்.
உங்க அப்பாவுக்கு அதே குழப்பம் தான், ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சாகணும்.
என்னையா அது?
மணி ஆட்டின அடிக்கும், இது தெரியல உனக்கு? எருமை ஏணி புடுறா.
இதை ஏன் நடுவுல கட்டுற?
பின்ன உன் கழுத்துல கட்டிட்டு ஊரை பூரா சுத்தி வர்றதுக்கா? அடே மடையா, அம்மாவுக்கு அன்னைக்கு ஒரு நாள் நினைப்பு வந்து நர்ஸ் வந்து நம்மளை கூட்டிட்டு போறதுக்குள்ள மறுபடியும் அம்மாவுக்கு நினைப்பு போயிடல, அதுக்காக தான் இந்த மணி.
அடடடடா, கோயிலுக்கு போனா தான் கோமா போகும்னு கேள்விப்பட்டிருக்கேன். கோயில் மணியை கட்டினாலே கோமா போகும்னு நீ சொல்லித்தான் புரியுது.
மரமண்டையா, விவரமா சொல்றேன் கேளு.
வேலைக்கு சொல்லு.
இனிமே அம்மாவுக்கு நினைப்பு வந்தா நர்ஸ் வர வேண்டியதில்லை, இந்த மணி அடிச்சா போதும்.
ஏயா, நரசு வந்து இந்த ஏணி மேல ஏறி மணி அடிக்கிறதுக்குள்ள மறுபடியும் அம்மா கோமா வந்துட்டா?
குண்டக்க மண்டக்க கேட்டீங்கன்னா மணியாலே அடிச்சு போடுவேன். அடே, நர்ஸ் ரூம்ல இதே மாதிரி ஒரு கயிறு தொங்கிட்டு இருக்கேன். அங்க கயித்தை புடிச்சு இழுத்தாங்கன்னா இங்க மணி அடிக்கும். டேய், எதுக்கு நீ செத்தனாய் பல்ல காட்டுற மாதிரி சிரிக்கிற?
இல்ல, உன்னை வெறும் மடையன்னு தான் நினைச்சேன். இப்பதான் தெரியுது மாங்காய் மடையன்னு. ஏயா, ஒரு காளி பல்ல அடிச்சா ஓடியாந்துட மாட்டோமா? இதுக்கு அதுக்கு கயிறு மணி மட்டன்னுகிட்டு.
ஆஹா, நான் கூட ஒன்னதான் லூசுன்னு நினைச்சேன். இப்பதான் புரியுது, உங்க ஒப்பன் கோத்தான் கொம்மா எல்லாம் லூசுன்னு. என்ன டேய், கரண்ட் ஆஃப் ஆயிட்டா காலிங் பெல் எப்படி அடிக்கும்?
ஏன் ஒரு தர டப்பா வச்சு அடிக்க வேண்டியதானே?
தகர டப்பாவை தட்டுறதா? அப்ப இந்த வீட்டை என்னதான் நினைச்சா?
ஐயோ டிரைவர் ஐயா, ஐயோ இங்க பாருங்க.
டேய் டேய் அடுப்படி வாடாங்க. இந்த வீட்டுல எனக்கு இருக்கிற மரியாதையை கவனிச்சியாடா? இனிமே நீ கோவிந்தான்னு கூப்பிடப்படாது.
கூப்பிடணும்னு ஆசை வந்தா
சொம்புக்கு நாமத்தை போட்டுட்டு தெருவில் உருண்டுட்டே கூப்பிடுறா. அண்ணேன்னு தான் கூப்பிடணும். அப்படியே
கோவிந்தரேன்.
கட் பண்றா கோவிந்தாவை. என்ன மொட்டையா அண்ணேன்னு கூப்பிடுறா.
என்ன
போய் ஒரு ஆப்பிள் ஜூஸ் கொண்டா.
அண்ணனுக்கு அடிக்கணும் ஆப்பிள் ஜூஸ்.
யாரா யாரா?
அண்ணனுக்கு ஆப்பிள் ஜூஸ் சொன்னேன்.
ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாய்? நீ பிறந்த காரணத்தை நீயே அறியவில்லை. யார் அந்த நிலவு, ஏன் இந்த கனவு?
எல்லாம் மன பிராந்தி.
அவனுக்கென்ன தூங்கி விட்டான், அகப்பட்டவன் நீ அல்லவோ? போட போட புண்ணாக்கு, போடாத நீ தப்பு கணக்கு.
நினைச்சது ஒண்ணு நடந்தது ஒண்ணு, அதனாலே முழிக்குது ஐயா கண்ணு.
நீயா
உத பலமா?
செம உத. இப்படி உதப்பானுங்கன்னு தெரியவே தெரியாது கழுதைக்கு பிறந்தவனுங்க.
கரெக்ட். அந்த கழுதை யாருன்னு தான் இப்ப நம்ம கண்டுபிடிக்கணும்.
டேய், என் பொழப்பு உனக்கு சிரிப்பா இருக்குதா?
இல்ல வெறுப்பா இருக்கு. என்னத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக இப்ப நீங்க அங்க போனீங்க? அவனுக்கு என்ன மூட்ல படுத்துக்கிட்டு இருந்தானுங்களோ அவனோட போய் இஞ்சு போய் இஞ்சு அளந்துகிட்டு இருந்தீங்க.
ரெண்டுல ஒருத்தன் எவன்னு கண்டுபிடிக்க வேணாமா? அதுக்கு தாண்டா இந்த சோதனை.
ஓ, இவர் பெரிய அமெரிக்க விஞ்ஞானி, அணுகுண்டு சோதனை எல்லாம் நடத்துறாரு.
எப்படி கண்டுபிடிச்சாகணுமே.
அதுக்கெல்லாம் மூளைய கசக்கணும், அறிவை ஆட்டி புளியணும். உங்களுக்காகவே 2-3 ஐடியாவை போட்டு வச்சிருக்கேன். வாங்க 4-5 ஐட்டத்தை சொல்றேன்.
டேய், தயவு பண்ணி சீக்கிரமா சொல்றா.
அதுக்கெல்லாம் மூடு வர வேண்டாமா? Follow me.
ஆலோமியா?
ஃபாலோ மீ என்றால் என்னை பின்தொடர்ந்து வா. கம்மு பேக்ல கும்மு. பரமசிவம்.
பரமசிவமா? ஏண்டா பேரை சொல்லி கூப்பிடுற அளவுக்கு வந்துட்டியா நீ?
உன் பேர் பரமசிவம் தானே? வேற என்னன்னு சொல்லி உன்னை கூப்பிட சொல்ற? இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது.
ஏய், என்ன சொல்லிவிட்ட? எதுக்காக கோச்சுக்கிற நீ? பரமசிவன் கூப்பிடு, பண்டாரன்னு கூப்பிடு, 4 பேருக்கு முன்னால கூப்பிடாத, தனியா இருக்கும்போது கூப்பிடுன்னு சொன்னேன்.
இல்ல 4 பேர் முன்னாடி 5 பேர் முன்னாடின்னு இது என்ன சாவடியா சத்திரமா கூட்டமா இருக்கிறதுக்கு? நம்ம 2 பேரும் தனியா தான் இருக்கிறோம். சரி உட்கார்ந்து தோல.
சரி, அந்த பிளான் என்ன சொல்லு.
ஆஹா, இவா அதே விலைவாசி ஏறி போச்சு.
அச்சா, விலைவாசிக்கும் பிளானுக்கும் என்னடா சம்பந்தம்?
என் பிரச்சனைய சொல்றேன். மாசம் 800 ரூபாய் பிஸ்கோத்து காசு சம்பளம் தர்றேன். அது எந்த மூலைக்கு கூட்டி கொடு.
எது? ஏண்டா ஒரு முதலாளிய பார்த்து சொல்ற பேச்சா கூட்டி கொடுன்னு?
கூட்டி கொடுத்தா நீ என்ன குறைஞ்சா போயிடுவேன். சம்பளம் தானே சொல்றேன்.
ஓ, சம்பளமா? அடுத்த மாசம் உனக்கு 1000 ரூபா.
அது சம்பளம். அப்புறம் நான் எப்பப்ப பணம் கேட்கறேனோ அப்பப்ப நீ கொடுத்துட்டு பயப்படாத, அடிக்கடி கேட்க மாட்டேன். 30 நாளைக்கு 30 வாட்டி தான் கேட்பேன்.
31ஆம் தேதி வருதே.
வீட்டுக்கு நடுவில் ஒரு உண்டியல் வச்சு போட்டுக்கிட்டே வா. கடைசியில நீ முந்துனா நீ எடுத்துக்கோ, இல்லைன்னா நான் எடுத்துக்கிறேன். By the by, tomorrow evening 5ல இருந்து 6க்குள்ள மொட்டை மாடியில வந்து என்ன மீட் பண்றேன்.
மொட்டை மாடிக்கா? எதுக்கு அங்கேருந்து புடிச்சு தள்ளுறதுக்கா?
உன்னை தள்ளி விட்டா பணம் நான் எப்படி வாங்குறது? ஐடியா பாஸ் பண்றதுக்கு.
இந்த பாரு, அது வரைக்கும் எனக்கு தூக்கமே வராதுப்பா.
அதுக்கு நான் என்ன பண்றது? இப்ப எனக்கு தூக்கம் வருது, நீ இடத்த காலி பண்ணு. கிளப்பு கிளப்பிக்க. அப்பா தம்பிகளா, நீங்க வாழ்க, உங்களால நான் வாழ்கிறேன். உங்க பிறப்பின் ரகசியம் கடைசி வரைக்கும் யாருக்கும் தெரிய வேண்டாம். மண்டைய பிச்சுக்கணும், அப்பதான் நான் நல்லா இருக்க முடியும். ஊருக்குள்ள சக்கரவர்த்தி, உள்ளுக்குள்ள நீ மெழுகு வத்தி.
கோவிந்தா, ஏலே, நீ கேட்ட சம்பளத்தை எல்லாம் கொடுத்து உன்னை சௌரியமா வச்சிருக்கிற. என் பிரச்சனைக்கு ஒரு நல்ல ஐடியா சொல்றான்னா சொல்ல மாட்டேன்றியே.
ஏங்க உசுர வாங்குறீங்க? யோசிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்குறீங்களா?
எத்தனை நாளா தாண்டா நீ யோசிப்ப?
இது கொஞ்சம் புடிங்க.
அப்பா அம்மா.
என்னடா அது புதுமையா இருக்கு? அவன் அடிபட்டா அம்மா அம்மா இல்லன்னா அப்பா அம்மா. நீங்க என்ன ரெண்டையும் ஜாயின் பண்ணி கத்துறீங்க?
இல்ல, எனக்கு எப்ப அடிபட்டாலும் அப்பா அம்மான்னு ரெண்டு பேர் பேர் தான் வரும். ரெண்டு பேர் பேர்லயே எனக்கு உசுருடா.
ரெண்ட பத்தி நீங்க பேசாதீங்க. ரெண்டுல தான் உங்களுக்கு குழப்பமே ஆரம்பம். இனிமே 1 3 4 5 எண்ணிட்டு போங்க.
அது என்றப்பா ஒரு ஐடியா சொல்ல சொன்னே.
ஐடியா கண்டுபிடிச்சிட்டேன். இதே மாதிரி அடிபட்டுன்னு அப்பம்மான்னு எவன் கத்துறானோ அவன் தான் உங்க ஒரிஜினல் புள்ள.
ஓஹோ, அவனுக்கு காலில் இத போடுறேன்றியா?
இத போடணும் இல்ல எதை போடணும், நமக்கு தேவை சவுண்ட் தானே. ஜிஞ்சி நக்கடி ஜிஞ்சி நக்கடி ஜிஞ்சி நக்கடி ஜினுக்கு நக்கடி ஜிஞ்சி நக்கடி ஜிஞ்சி நக்கடி ஜிஞ்சி நக்கடி. கோவிந்த ஐடியாவா கொக்கான்னு இந்த ஐடியாவுக்கு இமிடியட் பலன் கிடைக்கும். சேகர் உள்ள இருக்கிறான், வரவைங்க.
சேகர், சேகர்.
அப்பா
இவன் இல்ல, இவன் இல்ல,
விழுந்தது நான் தாயா.
நீதான். ஆனா நீ இல்ல.
என்னப்பா சொல்றான் அவன்?
இல்லப்பா, ஒரு முக்கியமான விஷயம் பேச கூப்பிட்டோம்.
அது நீ இல்ல.
அது இல்லடா.
அட அதாங்க இல்ல.
சரி, நீ போய் குளி போ.
ஆமா, நீ போய் கிளி போ.